الله بأحكم الحاكمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சில அடிப்படையான தகவல் தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் திரளாக குழுமியிருக்கிறோம். Islam ஒரு எளிய மார்க்கம் என்ற இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னால் தகவல்களை உங்களிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். Islam என்ற இந்த வாழ்க்கை நெறியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு வழங்கினான். அல்லாஹ் எந்த முறையில் இந்த மார்க்கத்தை அவர்களுக்கு வழங்கினானோ அந்த முறையில் முழுமையாக நம் அனைவரையும் அந்த மார்க்கம் வந்து அடைந்திருக்கிறதா என்பதுதான் இன்றைய இந்த முன்னுரையிலே நான் சுட்டிக்காட்ட வேண்டிய விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும், அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த நபிமார்களாக இருந்தாலும், அவர்கள் வாழுகின்ற காலத்திலே எந்த முறையில் இந்த மார்க்கங்கள் அருளப்பட்டதோ அதே முறையில முழுமையாக அடுத்தடுத்த சமுதாயத்திற்கும் அந்த மார்க்கம் வந்து சேருமா என்றால் சேர்ந்ததாக வரலாறு இல்லை. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் வந்து அகில உலகத்துக்கு இமாம் என்று சொல்கிறான். அவர்கள் தான் அகில உலகத்திலையும் உள்ள முஸ்லிம்களுக்கு இன்னி ஜாயிலுக்கல் இன்னாசி இமாமா, மனித குலத்துக்கெல்லாம் உன்னை இமாம் ஆக்கியிருக்கேன்னு சொல்றான். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் காபா என்கிற ஆலயத்தை திரும்ப மறு நிர்மாணம் செய்யும்படி அல்லாஹ் வந்து கட்டளை இடுகிறான். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது எதுக்கு கட்ட எதுக்காக வேண்டி காபாவை வந்து மறு நிர்மாணம் செய்யறான்னு கேட்டா, அன் தஹிரா பைத்திய லி தாயிஃபீன வல் ஆகிஃபீன ஒரு ருக்கை சுஜூத், என்னுடைய இந்த ஆலயத்தை வந்து ருக்கு செய்பவர்களுக்காக, சஜிதா செய்பவர்களுக்காக, தவாப் செய்பவர்களுக்காக, இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய மக்களுக்காக நீங்க ரெண்டு பேரும் தூய்மையாக ஆக்குங்கள் அப்படின்ற கட்டளையோட அந்த காபாவை மறு நிர்மாணம் செய்யுமாறு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அவர்கள் அதே போன்று தூய்மையான எண்ணத்தோட இஹ்லாசோட அந்த பள்ளிவாசலை காபா என்கிற ஆலயத்தை வந்து அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் அவர்கள் வந்து அதை நிர்மாணம் செய்தார்கள். ஆனா அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழித்தோன்றல்கள், அவங்களுடைய சந்ததிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்தார்களே, அவர்கள் அந்த காபாவுக்குள்ள கொண்டு போய் முன்னூத்தி அறுபது சிலையை வச்சு விட்டாங்க.
சிலையை வணங்குனாங்க. ஒரு இறைவனை வணங்குவதற்கு தான் அந்த ஆலயம் வந்து எழுப்பப்பட்டுச்சு. அதுக்கு தான் அல்லாஹ் வந்து அவர்களை எழுப்பவும் சொன்னா. அந்த நல்ல நோக்கத்துலதான் அவங்க ரெண்டு பேரும் அதை இஹ்லாஸாக எழுப்பினார்கள். ஆனா அந்த மார்க்கம் அப்படி வழி வழியா முழுசாக சேதாரம் இல்லாம மாற்றம் இல்லாம வந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அது ஓர் இறைவனை வணங்கக்கூடிய ஆலயமா தான் நீடிச்சிருக்கணும், நீடிக்கல. ஒரு இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட அந்த ஆலயத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன மாற்றம், அதுக்கு பின்னாடி இன்னும் கொஞ்சம் மாற்றம், அதுக்கு பின்னாடி இன்னும் கொஞ்சம் மாற்றம் என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் ஆகி ஆகி என்ன ஆச்சுன்னு கேட்டா, அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசுகள் அவங்களுடைய வழித்தோன்றல்கள் அந்த ஒரு இறைவனை வணங்கக்கூடிய காபத்துல்லாவுல போய் முன்னூத்தி அறுபது சிலையை வச்சு வணங்கினாங்க. நிர்வாணமா காபாவை தவாப் செஞ்சாங்க. இப்படித்தான் அல்லாஹ் அமர்னா பிகான்னு சொன்னார்கள். இப்படித்தான் அல்லாஹ் எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கான்னு வேற சொன்னார்கள். அப்ப இந்த மாதிரியான ஒரு பல தெய்வ வணக்கத்தை ஒரு தெய்வ வணக்கத்துக்கு உரிய ஆலயத்துல அவங்க உண்டாக்கி விட்டார்கள் என்றால், இந்த செய்தியில் நம்ம என்ன தெரிந்து கொள்றோம்? இப்ராஹிம் நபி அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சரியா தான் சொல்லியிருப்பாங்க. அந்த பிள்ளைகள் அதுல ஒரு அஞ்சு பெர்சன்ட் மாத்தி அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பார்கள். அவங்க அதுல ஒரு அஞ்சு சதவீதத்தை சேஞ்ச் பண்ணி அடுத்து கொடுப்பார்கள். அப்படியே வந்து கடைசியில ஒரிஜினல் பூரா போய் அப்புறம் இல்லாதெல்லாம் Islam ங்கிற பேர்ல மார்க்கம்ங்கிற பேர்ல சொல்லப்பட்ட காரணத்தினாலதான் ஒரு இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட அந்த ஆலயத்துக்குள்ள அவங்களுடைய வாரிசுகளை பல இறைவனை பல கடவுள்களை உண்டாக்கி விட்டார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம அடிப்படையா என்ன தெரிஞ்சுக்கிறோம்? முன்னால் வந்த அந்த மார்க்கம் வந்து வழி வழியாக தலைமுறை தலைமுறையாக கரெக்டா வந்து சேராது. நம்ம தான் ஆய்வு செய்யணும், நம்ம தான் சிந்திக்கணும் அப்படிங்கறத விளங்கிக்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொன்னாங்க, என்னுடைய உம்மத் இஸ்ரவேல் சமுதாயம் எப்படி எழுபத்தி ரெண்டு கூட்டங்களாக பிளவுபட்டார்களோ என்னுடைய உம்மத்தும் எழுபத்தி மூணு கூட்டமாக, ஒரு கூட்டம் அதிகமாக அவங்க வந்து பிளவுபடுவாங்க, அனைவருமே நரகத்துக்கு போயிருவாங்க, அதுல ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு போகும் என்று சொன்னார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அந்த ஒரு கூட்டம் எது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நானும் என்னுடைய தோழர்களும் எந்த அடிப்படையில் இருக்கிறோமோ, இன்று நானும் என்னுடைய தோழர்களும் எந்த அடிப்படையில் இருக்கிறோமோ அந்த அடிப்படையில் இருக்கிறவங்கன்னு சொன்னாங்க. இதுல பல விஷயங்கள் இருந்தாலும் நம்ம தலைப்புக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கம் பரம்பரையா வாரிசு வாரிசா கரெக்டா வந்து சேர்ந்துரும் என்று சொன்னால் எழுபத்தி மூணு பிரிவோமா? நபிகள் நாயகம் சொன்னது அப்படி சஹாபாக்கள் கேட்பாங்க, சஹாபாக்கள் சொன்னது அப்படி தாபியன்கள் கேட்பாங்க, தாபியன்கள் சொன்னது அப்படி தப தாபியன்கள் கேட்பாங்க. அப்படியே வழி வழியா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மார்க்கம் வந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னால், அப்படியே மனிதர்கள் பின்பற்றுவார்கள் என்று சொன்னால் எழுபத்தி மூணு ஆவாங்களா? எழுபத்தி மூணு ஆவாங்க என்று சொன்னதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, முந்தைய அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அந்த மார்க்கம் பரம்பரையாக சரியா வந்து சேராது.
வாரிசு முறையில் கரெக்டா வந்து சேராது. அதுல கூட குறைய இருக்கலாம், மாற்றம் வரலாம், நீக்கலாம், கூட்டலாம், குறைக்கலாம், வேறு பல தவறுகள்லாம் அதுல ஏற்படலாம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பரிசீலிச்சு பார்க்கணும். எப்படி பரிசீலிக்கணும்? நானும் என்னுடைய தோழர்களும் எந்த மாதிரி இருக்கிறோமோ அதுதான் நேர்வழின்னு சொன்னாங்க இல்லையா? உடனே நம்ம ஒரு சம்பவத்தை பார்த்தால், மார்க்கம்ங்கிற ஒரு வணக்கத்தை பார்த்தால், மார்க்கம் என்று சொல்லப்படுற ஒரு ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்த்தால் உடனே என்ன செய்யணும்னா, நம்ம தகப்பனார் சொன்னாலும் சரியா தான் இருக்கும், தகப்பனாருக்கு பாட்டனார் சொன்னாரு சரியா தான் இருக்கு, அப்படி பாட்டனார் முப்பாட்டனார் என்று நபிகள் நாயகம் வரைக்கும் இந்த இதுக்கு வந்து ஒரு தொடர்ச்சி இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிடாம என்ன செய்யணும்? இதுல நிறைய சேஞ்ச் ஆயிருக்கலாம், மாற்றம் அடைஞ்சிருக்கலாம். நாம ஆய்வு பண்ணணும். எப்படி ஆய்வு பண்ணணும்? அல்லாஹ்வும் ரசூலும் இதை சொல்லி இருக்கிறாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த மாதிரி தான் இருந்துச்சா என்று பரிசீலிச்சு பார்க்கணும். அப்ப மாற்றம் அடையும் என்பதையும் இந்த Hadhees சொல்லுகிறது. மாற்றம் அடைஞ்சிட்டா எப்படி அதை சரியானதை கண்டுபிடிக்கிறது என்பதையும் இந்த Hadhees நமக்கு சொல்லுகிறது. அப்ப முதல்ல நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்பதான் இந்த கேள்வி பதில் ஒரு அர்த்தம் இருக்கும். என்ன அர்த்தம்? நம்ம செய்யறதுல தப்பே இருக்காது அப்படின்னு நீங்க நினைத்துக் கொண்டிருப்பீர்களே ஆனால் எவ்வளவு ஆதாரங்களை கொண்டு வந்து போட்டாலும் மாற மாட்டோம். ஏன்? அந்த மக்கத்து காப்பீர்கள் வந்து அப்படித்தான் இருந்தாங்க. ஒய்யரவு குள்ள ஆயத்தின் லாவி முனுபியா, அவ்வளவு அத்தாட்சிகளை அவர்கள் பார்த்தாலும் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப அத்தா எப்ப நம்ம வந்து சரியான முறையில மார்க்கத்துக்கு வர முடியும் என்றால் இந்த அடிப்படை உங்க மனசுல வச்சுக்கிறேன். என்ன வச்சுக்கிறேன்னு, நாம Islam என்று செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சரியானதாக இருக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. நாம Islam என்று எதை நம்முடைய முன்னோர்கள் வழியாக பெற்றோமோ அது அனைத்தும் சரியாக இருக்கும் என்று உத்தரவாதம் கிடையாது. எதை Quran இல் இருந்து பெற்றோமோ அது அனைத்தும் சரியாக இருக்கும். எதை ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து வார்த்தையிலிருந்து பெற்றோமோ அது அனைத்தும் சரியாக இருக்கும். எது நம்ம முன்னோர்கள் வழியாக Islam என்று பெற்றோமோ அதுல சரியானதும் இருக்கலாம், தவறானதும் இருக்கலாம். சரியானது தவறானதை உரசி பார்க்கிற அளவுகோல் அல்லாஹ்வுடைய ரசூல் இதுக்கு வந்து முத்திரை குத்தி இருக்கிறாங்களா? இதுதான் இன்றைக்கு வந்து நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரியான ஒரு மாறுதல்கள் நம்ம எல்லா மார்க்கங்களிலும் ஏற்பட்டது போல நம்முடைய சமுதாயத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. வித்தியாசம் என்னென்று அதுல ஒரு வித்தியாசம் இருக்கிறது. முந்தைய சமுதாய மக்களுக்கு வந்து அவங்களுடைய வேதங்கள் பாதுகாக்கப்படலை. அவங்க தூதர்களுடைய இப்ராஹிம் நபியுடைய வேதம் இப்ப இருக்குதா? அல்ல ரசூல்